தோள்பட்டை, நெஞ்சு பகுதி ஆகியவற்றை தரையிலிருந்து மேலே உயர்த்தி உடலினை பின்புறமாக வளைக்கவும். இந்நிலையில் உங்களது கண்களை அடுத்து மெதுவாக கண்களை இயல்பு நிலைக்கு கொண்டு வாருங்கள். தலை, தோள்பட்டை, நெஞ்சு பகுதி ஆகியவற்றை தரையின் மீது அமர்த்தி கைகளை தளர்த்தி மக்கராசனா நிலையில் சில நொடிகள் ஓய்வெடு. முதுகில் சாய்ந்து கீழே படுத்துக் கொள்ளுங்கள். உடலில் இருந்து கைகளை எடுக்கவும்.
Uttana Padasana, stretch leg pose. Uttana Padasana, stretch leg pose. அனைவரும் தரையில் நேராக மெதுவாக சுவாசத்தை உள்ளெடுத்து வலது காலை மட்டும் 30லிருந்து 40 டிகிரி வரை உயர். பின்பு சுவாசத்தை வெளியேற்றி இடது காலை மட்டும் 30லிருந்து 45 டிகிரி வரை உயர்த்துங்கள். பின்பு சுவாசத்தை வெளியேற்றி காலை இறக்கி விடுங்கள்.
அடுத்தது பிராணாயாமா. மெதுவாக வசதியான தியான நிலையில் அமர்ந்து கொள்ளுங்கள். வலது நாசி துவாரத்தை வலது பெருவிரல் கொண்டு மூடவும். மெதுவாக இடது நாசி வழி சுவாசத்தை வெளியே விடவும். வலது நாசி வழியே சுவாச மூடி இடது நாசி வழியே சுவாசத்தை வெளியே விடவும். இந்த பிராணாயாமத்தை 2 முறை செய்யவும். அடுத்தது பிராமரி பிராணாயாமா. கண்களை மூடிக்கொண்டு செவிகளை சூஜி விரல்களை கொண்டு சூஜி முத்திரையில் செவிகளை மூடவும். இம் என்ற ரீங்காரத்தினை உச்சரிக்கவும். தியான நிலையில் அமர்ந்தபடி சுவாச ஓட்டத்தை கவனிக்கவும்.
3 முறை ஓம்காராவை என்னை பின்தொடர்ந்து சொல்லவும்.
மெதுவாக கைகளை இயல்பு நிலைக்கு கொண்டு வந்து உங்கள் கண்களை திறங்கள்.